என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உனக்கு ஒரு எச்சரிக்கையான செய்தியோடு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய கால்களை முடக்க வேண்டும் என்று சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது. அதை செய்வது வேறு யாரும் இல்லை, உனக்கு நன்கு பரிச்சயமான உன்னோடு இருந்து கொண்டிருக்கின்ற ஒருவர்தான். இவரிடத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இரு என்று உன் அம்மா சொன்னாலும் பொதுவாகவே எல்லோரிடத்திலுமே நீ எச்சரிக்கையாக இருப்பதுதான் உனக்கு நல்லது. என் குழந்தை, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் என்னவாக இருந்தாலும் அதையெல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களுக்கு எப்பொழுதும் உன்னை நீ தயார்படுத்தி கொண்டே இரு. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை பற்றி எல்லாம் என் குழந்தை நீ பெரிதாக யோசித்து கொண்டிருக்கிறாய். ஆனால் இங்கே வெகு சுலபமாக உன்னை வீழ்த்திவிட திட்டங்கள் நடக்கிறது. நீ ஒவ்வொன்றையும் யோசித்து யோசித்து இந்த வாழ்க்கையில் செய்து முடிக்கும் முன்னமே உன்னை அதல பாதாளத்திற்கு இவர்கள் தள்ளிவிட்டு சென்று விடுவார்கள். யாரை நம்பினாயோ அவர்கள் உன்னை கைவிடுகின்ற தருணம் நிச்சயமாக உண்டு. யார் மீது அதிகமான அன்பு வைக்கிறாயோ அவர்கள் ஒன்றுமில்லை என்கின்ற நிலையை உனக்கு உருவாக்குவதும் உண்டு. இதையெல்லாம் உணர்ந்து உன்னை சுற்றி என்ன நடக்கிறதோ அதையெல்லாம் நீ சரியான புரிதலில் கொண்டு உனக்கான நன்மைகளை என்றும் நீ தேட தயாராக இரு. எந்த நிலை கடந்தும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷமான நிலை என்ற ஒன்று எப்பொழுதுமே இருக்கிறது. என் பிள்ளையே, உனக்கு மதிப்பில்லாத இடத்திலும் உன்னுடைய அன்பிற்கு மரியாதை இல்லாத இடத்திலும் அதிக நாட்கள் உன்னால் தங்கி இருக்க முடியாது. ஏனென்றால் இந்த சூழ்நிலைகள் அதை கொடுப்பவருக்கு தெரியாது. ஆனால் அதை அனுபவிக்கின்றவர்களுக்கு மட்டும்தான் அந்த கஷ்டம் என்னவென்று தெரியும். அதை அனுபவிப்பவர்களுக்கு மட்டும்தான் அதனினுடைய நரக வேதனை என்னவென்று புரியும். ஒவ்வொருவருக்கும் அவரவர் நினைப்பதுதான் சரி என்ற எண்ணம், அவரவர்கள் நினைப்பதுதான் சரியான விஷயம் என்பது எண்ணமாக இருக்கும் பொழுது, என் பிள்ளையே, நீ என்ன நினைக்கிறாயோ அதற்கு ஓரிடத்தில் உனக்கு மதிப்பு கிடைக்காத பொழுது அதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை தேடி வருகின்ற இந்த வராகி இன்று உனக்கு தருகின்ற இந்த விஷயத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற ஒரு சூழ்ச்சியை நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய். என் பிள்ளையே, வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைத்தார்கள் அல்லவா? வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்த துணிந்தார்கள் அல்லவா? இதற்கு மேலும் எதுவும் இல்லை என்கின்ற மனநிலைக்கு உன்னை தள்ளிவிட்டார்கள் அல்லவா?
வேறு எதை கடந்தும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் துன்பப்பட எதுவும் இல்லை என்கின்ற நிலைக்கு நீ வந்து விட்டாய். உன்னோடு அம்மா இருக்கின்ற ஒவ்வொரு நொடியிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராகிவிட வேண்டும். நான் உனக்கு என்ன கொடுக்கிறேன் என்பது உன் மனதில் எப்பொழுதுமே நிலை நிற்க வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய கால்களை முடக்க சூழ்ச்சிகள் நடக்கிறது, அதற்கான செய்வினைகள் தொடர்ந்து நடக்கிறது என்றால் அதை கட்டாயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதை நிச்சயமாக என்னவென்று நீ உணர வேண்டும். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வராகி உன் வாழ்க்கையில் அடையாளம் காண்பித்து கொடுக்கக்கூடிய இவர் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நமக்கு இந்த வாழ்க்கையில் பெரிதளவில் எந்த ஒரு நன்மைகளுமே நடக்கவில்லை என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயல்லவா? உடனிருந்து கொண்டே இப்பேற்பட்ட துரோகங்கள் உனக்கு நடக்கும் பொழுது எங்கிருந்து உனக்கு நல்ல வாழ்க்கை அமையும்? எங்கிருந்து உனக்கு நல்ல நேரம் பிறக்கும்? ஆனால் இதுவெல்லாம் முடிவான விஷயம் அல்ல. இதுவெல்லாம் உனக்கு தெளிவான விஷயம் அல்ல. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் முழுமையாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை தேடி வந்த இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுக்கின்ற இந்த மனிதர்களை நீ நிச்சயமாக அடையாளம் காண வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. சூழ்ச்சிகள் செய்கின்றவர்கள் எல்லாம் என்ன நினைத்து செய்கிறார்கள் என்பதனை உணர வேண்டும் அல்லவா? உனக்கு துன்பங்களை கொடுக்கின்ற இந்த மனிதர்கள் எல்லாம் சர்வசாதாரணமாக எதையும் கொடுத்து விடுவதில்லை. சர்வசாதாரணமாக உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களையும் இவர்கள் தருவதில்லை. உன்னோடு இருந்து உனக்கு எல்லாவற்றையும் பெறுவதற்கான அத்தனை மனநிலைகளையும் இவர்கள் உன் வாழ்க்கையில் உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நீயோ எல்லாமும் நல்லதற்குத்தான் என்று நினைத்து கடந்து வரும் பொழுதுதான் இவர்கள் அத்தனை தீய விஷயங்களையும் செய்திருப்பதை உன்னால் ஒரு நாள் புரிந்து கொள்ள முடியும். எதுவும் நடக்கவில்லை, எதுவும் கிடைக்கவில்லை என்று நீ வருத்தப்பட்ட காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. எதையும் துணிந்து பெறுவதற்கு தயாராகி விட்டாயல்லவா? எந்த விஷயமாக இருந்தாலும் அதை நாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற மனநிலைக்கு நீ வந்து விட்டாயல்லவா? இந்த மனநிலையோடு மேலும் மேலும் நீ உனக்கான அத்தனை நன்மைகளையுமே சர்வ நிச்சயமாக தெளிவாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு.
எந்த நேரமும் இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் வரும் என்று உன்னை பயமுறுத்திய காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் உன்னை தேடி வரும் என்பதனை நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு நிறைவாக நிறைந்து விட்டது. எதற்கும் கலங்காமல், எந்த நிலை கண்டும் வருந்தாமல் உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களுக்கும் உன்னை நீ பக்குவப்படுத்தி கொண்டே இரு. வராகி சொன்னது போல இதையெல்லாம் செய்தது யார் என்று நீ தெரிந்து கொண்டாயானால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று தெளிவாக புரிந்து கொள்வாய். உனக்காக என்றும் நான் இருக்கிறேன் என்பது முதலில் உன்னுடைய புரிதலில் இருக்கட்டும். எந்த நிலையிலும் நான் உன்னை கைவிட்டு விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்த விஷயங்கள் அத்தனையுமே உன்னை எந்த அளவில் காயப்படுத்தியது என்பதனை நினைத்து நீ திரும்ப திரும்ப வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பது முதலில் உனக்கு புரிதலில் இருக்க வேண்டும். யாராக இருந்தாலுமே அடுத்தவர்களுக்கு வருகின்ற துன்பங்களை கண்டு இவர்கள் சந்தோஷமடைகிறார்கள் என்றால் நிச்சயமாக இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ளத்தானே வேண்டும். உன்னோடு இருந்து கொண்டே உன்னுடைய முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்துகின்ற இந்த மனிதர்களை ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ ஏற்றுக்கொள்ளவே கூடாது. தேவையில்லாத விஷயங்களுக்காக உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு துன்பம் வருகிறது என்றால் அதை நீ எங்கும் யாரிடமும் தேடிச் செல்ல வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய அத்தனை விஷயங்களையும் தெரிந்து கொண்ட ஒருவரால் மட்டுமே நீ அடுத்தது என்ன செய்வாய், அடுத்தது என்ன அடியை எடுத்து வைப்பாய் என்பதனை தெரிந்து கொள்ள முடியும். அவர்களால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு விஷயங்களையும் செய்துவிட முடியாதபடிக்கு தடுத்து நிறுத்த முடியும். நீ என்னவெல்லாம் செய்கிறாய், ஏதுவெல்லாம் செய்கிறாய் என்பதனை உன்னோடு இருந்து கொண்டு ஒவ்வொரு அணு அணுவாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? இவர்கள் எந்த நிலையிலும் நீ முன்னேறிவிடக் கூடாது என்பதில் முழுமையான கவனத்தோடு இருக்கிறார்கள். உனக்கு இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே வெற்றியை கொடுத்து விடக்கூடாது என்பது இவர்களின் எண்ணமாக இருக்கிறது. சரி அம்மா, கால்களை முடக்க இவர்கள் என்ன செய்தார்கள் என்றுதானே கேட்கிறாய். என் பிள்ளையே, நல்ல விஷயத்தை நோக்கி பயணப்படும் பொழுது அடுத்த அடி உன்னை எடுத்து வைக்க விடாமல் ஓரிடத்தில் உன்னை தடுத்து நிறுத்துகிறார்கள் என்றால் நிச்சயமாக அதற்கு பெயர் கால்களை முடக்குவதுதானே. என் பிள்ளையே, தேவையில்லாத விஷயங்களை பேசியும் தேவையில்லாத வார்த்தைகளை பேசியும் உன்னுடைய மனதை கலைத்ததோடு மட்டுமல்லாமல் வேண்டும் என்றே உனக்கு இந்த வாழ்க்கையில் பல சோதனைகளை கொடுக்க இவர்கள் துடிக்கிறார்கள் என்பதனை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளுமே நீ எந்த விஷயங்களில் எல்லாம் நேர்மறையான சிந்தனைகளோடு அடியெடுத்து வைக்கிறாயோ அந்த விஷயங்களில் எல்லாம் உனக்குள் எதிர்மறையான எண்ணங்களை இவர்கள் விதைத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த விஷயங்களில் எல்லாம் உனக்குள் எதிர்மறையான சிந்தனைகளை இவர்கள் தந்து கொண்டிருக்கின்றார்கள். நீ முடியும் என்று நினைத்தால் கூட இவர்கள் முடியாது என்று நம்பகத்தன்மையோடு உன்னிடத்தில் சொல்லும் பொழுது நீயும் ஐயோ முடியாதோ என்று நினைத்து அடுத்த அடியை எடுத்து வைக்காமல் பின்தங்கி விடுகின்றாய். அடுத்தது என்ன செய்ய போகிறோம் என்று யோசிக்காமல் நீ அந்த இடத்திலேயே நின்று விடுகின்றாய். வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது ஒருவருக்கு கிடைக்கும் பொழுது அதை நாம் சரியாக நம்முடையதாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதை நாம் சரியாக நம் வாழ்க்கைக்குரியதாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆனால் சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களினுடைய வார்த்தைகளை கேட்டு, இவர்களினுடைய எண்ணங்களை கேட்டு இந்த வாழ்க்கையில் நாம் அத்தனை விஷயங்களையும் தொலைக்கிறோம் என்றால் அவர்கள் உன்னை முடக்கிவிட்டார்கள் என்றுதானே அர்த்தம். இனிமேல் உன்னை எதையும் செய்யவிடக்கூடாது என்று அவர்கள் துணிந்து விட்டார்கள் என்றுதானே அர்த்தம். இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நினைத்து நீ எப்பொழுதும் பெருமைப்பட வேண்டும். எப்பொழுதும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து நீ உனக்கான நன்மைகளை நிறைவாக பெற்றுக்கொள்ள எந்த நிலையிலும் தயாராக இருக்க வேண்டும். நல்லது நடக்கும் பொழுது நிச்சயமாக உன்னை தேடி அத்தனை சந்தோஷங்களும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். இனி எந்த மாற்றங்களுக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இடம் கொடுத்து விடாமல் உனக்கான நன்மைகளை என்றும் என்றென்றும் உன்னுடையதாக்கிட இந்த வராகி உன்னை தேடி வந்திருக்கிறாள் என்பதனை நினைவில் கொண்டு யாருடைய வார்த்தைகளையும் கேட்டு நீ எடுத்து வைத்திருக்கின்ற ஒரு செயலிலிருந்து ஒருபோதும் பின்வாங்கி விடாதே.
நினைத்ததை உன்னால் முடிக்க முடியும் என்று உன் மனசாட்சி உனக்கு பதில் சொல்ல வேண்டுமே தவிர வேறு யாரும் இதற்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். என்ன நினைத்தாலும் எந்த விஷயங்களை பற்றி நீ யோசித்தாலும் அவை எல்லாமுமே உனக்கான நல்லதொரு திருப்பங்களை கொடுப்பதாக இருக்க வேண்டுமே தவிர தேவையில்லாத எந்த ஒரு சிந்தனைகளையும் உனக்குள் கொடுப்பதாக இருக்கக்கூடாது. இவர்கள் நினைப்பதையெல்லாம் நடத்தி விடுவதற்கான வாழ்க்கை அல்லாது இவர்கள் யோசிப்பதையெல்லாம் உனக்கானதாக மாற்றி விடுவதல்ல இந்த வாழ்க்கை. என் பிள்ளையே, நீ என்ன நினைத்தாலுமே என்ன நடந்தாலுமே அதையெல்லாம் கொஞ்சம் மனதார உன் மனசாட்சிக்கு உட்பட்டு நீ செய்து கொண்டே இரு. யாராலும் உன்னுடைய வெற்றியை எந்த இடத்திலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. அப்படி உன்னுடைய வெற்றியை தடுத்து நிறுத்துகிறார்கள் என்றால் உன் கால்களை அவர்கள் முடக்கி அவர்கள் நினைத்த செய்வினையை உன்னாலேயே உன் வாழ்க்கையில் நிறைவேற்றி விட்டார்கள் என்றுதானே அர்த்தம். இதையெல்லாம் நீ உணர வேண்டிய தருணம் இது. இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் இது. இனி நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்காகவும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற பல உண்மைகளை உனக்கு தெரியப்படுத்துவதற்காகவும் தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த நிலை இப்படியே நிரந்தரமாக இருக்கும் என்று எண்ணி விடாமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டே இரு. எந்த நிலையிலும் உன்னை காக்க நான் வருவேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். எந்த நேரத்திலும் நான் இருந்து கொடுப்பதை உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதும் அடுத்தவர்களின் வார்த்தைகளை கேட்டு செய்து கொண்டிருக்கின்ற செயலை பாதியில் நிறுத்தி விடாதே. எந்த ஒரு செயலையும் எந்த இடத்திலும் நிறுத்தி வைத்துவிட்டு நீயே உன்னை படுகுழியில் தள்ளிவிட்டு விடாதே. நீ சிந்திக்கின்ற விஷயங்களும் உன்னுடைய சிந்தனைகளும் இந்த வாழ்க்கையாக மாறுவதை நிச்சயமாக என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. என்ன வேண்டும் என்று நீ நினைத்தாலும் அதை உன்னுடைய வாழ்க்கையாக நான் நிச்சயமாக உன் கைகளில் தந்துடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராமல் இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையுமே உனக்கே உனக்கானதாக நான் என்றும் தருவேன் என்பது உன்னுடைய மனதில் நிலை நிற்கட்டும். கண்ணீரோடும் கவலையோடும் நின்ற பிள்ளை இனி மனதைரியத்தோடும் துணிச்சலோடும் எல்லா விஷயங்களையும் செய்யத்தான் போகிறாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.